பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
காலை பொழுது புலர்ந்ததும் வந்து சேர்ந்த முதல் செய்தி, நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அல்லக்கையா இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுடைய திருச்சி வீட்டில் ரெய்டு.
ம் ம்
அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு, தென்னகம் விஷ்ணுன்னு ஒரு பைத்தியம் இருக்கான். பாரிசாலனை விட பெரிய பைத்தியம். பாரிசாலனே இவன் முன்னாடி பார்க்கும்போது ஹை ஐக்யூ ஆசாமியா தெரியறதுக்கு வாய்ப்புண்டு.
ஒரு டாக்டர் பாரிசாலன்னு கணக்கு வைக்கலாம்.
ம்
இவனை இவனை வந்து ஒரு இதை கணக்கு வச்சோம்னா, அளவீடாக வச்சோம்னா, பாரிசாலன் வந்து முனைவர் பாரிசாலன் ரேஞ்சுக்கு.
இவன் வீட்டுக்கு போலீஸ் போயிருச்சுன்னு ஏதாவது யூடியூப்ல போட்டிருப்பான், எக்கு தப்பா பேசியிருப்பான், போய் தூக்கியிருப்பாங்கன்னு நினச்சிட்டு விட்டோம். முதல்ல வந்த செய்தி இதுதான், அவன் வீட்டுக்கு போலீஸ் போயிருக்கு அரெஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு. அப்புறம் தான் தெரியுது அவன் வீட்டுக்கும் N I A தான் போயிருக்கு.
ம்
அவனுக்கு N I A எல்லாம் தெரியாது. நாலு பேர் தூக்க வந்தாங்கன்னா அது போலீஸுன்னு அவன் நினச்சிட்டு அவனுக்கு தெரிந்த ஊடகவியலாளரான இந்த ஏகலைவன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லியிருக்கான் போலீஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருக்க.
போலீஸ்,
அப்படி அப்புறம் விசாரிச்சா தெரியுது சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு போனதும் இன்னும் சில பல நிர்வாகிகள் வீட்டுக்கு போனதும் எல்லாமே N I A தான். இடும்பாவனம் கார்த்திக்கும் சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஆள் ஊரில் இல்லை, முகமை.
தேசிய புலனாய்வு முகமை. ம்
என்ஐஏல மாற்ற அளவுக்கு இவனுங்களுக்கு என்ன லிங்க்குன்னா, அப்புறம் பின்னாடி வரக்கூடிய தகவல்கள் தான் புலிகள் அழித்தொழிக்கப்பட்ட காலத்திலிருந்தே புலிகள் கொடுத்து வைத்திருந்த பணம் உலகம் முழுக்க வெவ்வேறு நாடுகளில் சுற்றிட்டு இருக்கும். அவங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க, வேணும் கேட்கும்போது உடனே அனுப்பிடணும். இயக்கம் அப்படிதான் க பல காலமாக செயல்பட்டுட்டு வந்துச்சு. ஆனால் அவங்க ஒரு கட்டத்தில் இறந்துடுறாங்கன்னு இப்போ நான் அதில் ஒரு அமௌண்ட் அடிச்சிட்டாங்க.
அங்கங்கே இருந்த பினாமிகள் அப்படி அப்படியே அமௌண்ட் அடிச்சுக்கிட்டாங்க.
ஆனாலும் அந்த அமௌண்ட் அவங்க கிட்ட இருக்குன்னு வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் பிரிவு ஆசாமிகளுக்கெல்லாம் தெரியுங்கிறதுனால அதை கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இயக்கமே இல்லை, போரே முடிஞ்சிருச்சு, புலிகளுடைய தலைவர் முதற்கொண்டு எல்லாத்தையும் கொண்டுட்டாங்க, இதற்கு மேல் இந்த காசு நீங்க வாங்கி என்ன செய்ய போறீங்கன்னு அவங்க கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவர்கள் மூலமாக தான் அது வந்திருக்கும்.
ம்
அப்போ இந்த பணத்தை நாமே அனுபவிப்பதற்கு என்ன வழின்னு யோசிக்கக்கூடிய நிலையில தான் அவர்களுக்கு இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழ வியாபார கும்பலுடைய தொடர்புகள் கிடைக்கின்றன. இது ஈழப்போருக்கு ஈழ ஆதரவு நிலைப்பாட்டுக்காக செலவிடப்பட வேண்டிய தொகை. இந்த தொகையை அதுக்கு தான் நாங்கள் செலவிடுறோம் அப்படின்னு கணக்கு காட்டுறது. இப்போ சீமான்ட்ட கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, ஒரு ஐநூறு கோடி ஒரு உதாரணத்துக்கு.
ம்
அதோட நீ இங்கே ஒரு ஆள் வந்து சீமான் கிட்ட வந்துட்டா சீமான் அதில் ஒரு ஐம்பது அறுபது கோடி எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பங்கு போடக்கூடிய அவங்க குடும்பத்தினருக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு ஈழத்துக்கு தான் செலவு பண்ணோன்னு அப்படின்னு நம்பி அவங்க வராங்க.
ம் மயிரில் கொடுப்பேன், நீங்கள் வேற.
அப்படி மண்டையை கழுவுற பணம் வந்து ப இந்த சீமான் மட்டுமல்ல, பல்வேறு ஈழப்பிச்சை கும்பல் மூலமாக டீல் செய்யப்படுகிறது. இது வந்து ஒரு ம மணி லாண்டரிங்ல ஒரு புது நூதன வழி.
ம்
ப பதினைந்து இறுதிக்கட்ட போர் முடிந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். இது தொடர்பாக வளசரவாக்கத்தில் ஒருத்தனை பிடிச்சாங்க கடந்த வருடம் கூட.
ஆமாம்
இது தொடர்ச்சியாக நடக்கும். மும்பையில் இருக்காங்க, அந்த பணத்தை எப்படி கொண்டு வர்றதுன்னு திட்டமிடுவார்கள்.
ஆமாம்.
இது எல்லாத்துலேயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழ ஆதரவு லெட்டர் பேடு கட்சிகளுடைய தலையீடு இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, இவர்களுக்கு ஒரு ஒரு வருடம் முன்போ ரெண்டு வருடம் முன்போ யூடியூப்ல பார்த்து துப்பாக்கி செய்ய போறேன் அப்படின்னு ஒரு நாலு கிறுக்கனுங்க மாட்டினானுங்க. அவனுங்களுடைய தொடர்பு, அவனுங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு கொள்ற ஆள் வந்து இவனுங்க கூடயும் பேசிட்டு இருக்கான் அப்படின்னா அவனுக்கும் இவனுக்கும் ஏதோ லிங்க் இருக்கு.
ம்.
நீங்க எதுக்குடா துப்பாக்கி செய்யறீங்கன்னா, அந்த துப்பாக்கி குருவி சுடுற கூட ஆகாது, ஆனா அது எதுக்கு செய்யறேன்னு கேட்டப்ப அவனுங்க சொன்ன பதில் வந்து மீண்டும் புலிகளை கட்டி எழுப்ப போறோம், ஜெர்மன்ல இருந்து ஒருத்தர் பொருளாதார உதவியெல்லாம் செய்யறதா சொல்லியிருக்காரு, நாங்க இப்ப வெடி குண்டு பயிற்சி துப்பாக்கி பயிற்சிலாம் எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி வச்சானுங்க.
ம். ம்.
இப்போ அவர்களோட தொடர்புல இருக்கக்கூடிய ஆட்கள் சாட்டதுர முருகன் இவனை மாதிரி சில்லுண்டி கிட்டெல்லாம் பேச போக இப்போ இந்த N I A உடைய விசாரணை வளையத்துக்குள் இவர்கள்லாம் வந்திருப்பதாக ஒரு ஆரம்ப கட்ட தகவல். இவ்வளவுதான் நடந்திருக்கு, எந்த கைதோ எதுவும் கிடையாது.
ம்.
வந்தோடனே N I A எங்களை தூக்குகிறதா ஆச்சா புச்சான்னானுங்க. அவங்க விசாரிச்சுட்டு போன பிறகு எங்க வீட்டுலலாம் ஒண்ணுமே இல்லை, முடியுமா, பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கே கிடையாதுன்னு சவடால் விட்டுருக்காங்க.
முடியுமா? தேக்குடா. ம். ம்.
எல்லாத்துலேயும் உச்சகட்டமா ஒரு பக்கம் வக்கீல் அணியை கொண்டு போய் இந்த மாதிரி விசாரிக்க கூடாதுன்னு ஹைகோர்ட்ல ஒரு பிராத வச்சுட்டு, இந்த பக்கம் நான் தான்டா பெரிய ரவுடி, முடிஞ்சா என்ன விசாரிங்கடா ஏன்டவா அப்படின்னு seeman வந்து சவடால் விட்டு கொண்டு இருக்கிறார்.
ம். ம். முதல்ல ஏன்டவா? ம்.
இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய N I A கூத்து. பாஜகவுக்குமே இதில் இருக்கக்கூடிய லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
பாஜக எங்களையும் தான் பழி வாங்குது.
ம்.
அதாவது காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் N I A வந்து உண்டிவில்லு மாதிரி துப்பாக்கி செஞ்ச வழக்கில் தொடர்பு இருக்கான்னு கேட்டுட்டு போனது வந்து ஒரு அடக்குமுறையாக நீங்கள் காட்டுவதற்கு பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு பின்னாடி பலவேறு கணக்குகள் சொல்லப்படுது.
ம்.
ஏன்னா ஒரு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மாதிரியான மேட்டர்கள்லாம் வரும்போது அது நேரடியாக அந்த கட்சியே வந்து காசு அட்டை போடுறதுக்கு தான் இருக்கு. சீமானுடைய நேரடி தலையீடு இல்லாமல் seeman யாருக்கு பாக்யராஜன் மாதிரி நம்பிக்கைக்குரிய ஆள் மூலமாக தான் அதெல்லாம் கீழே இறக்குவான். அதெல்லாம் விட்டுட்டு இந்த தென்னகம் விஷ்ணு மாதிரி பைத்தியத்துக்கிட்ட போயிட்டு இதை பற்றி விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரில. ஸோ சட்டவிரோத பண பரிமாற்றம் சம்மந்தப்பட்ட வழக்கா தெரியல இந்த போச்சு கடைசியில்.
என்ஐஏக்கான மரியாதையே போச்சு கடைசியில்.
இது என்ன மாதிரி ஸ்டேஷன் தெரியுமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் கட்சியை டெல்லியில் புஸ்ஸி ஆனந்தை வைத்து பதிவு செய்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம், வெற்றினா விஜய், தமிழக விஜய் கழகம் மாதிரி போல இருக்கு என்ற பெயரில் ஒரு அரசியல் கட்சியை பதிவு செய்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு விஜய் படத்துக்கு கீழ் ஒரு டேக்லைன், ரொம்ப இன்க்ளூசிவான ஒரு டேக்லைன், ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம்.
விஜய் மக்கள் இயக்கமாக பல வருடங்கள் தன்னா தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் முடியாது, ஒரு அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. எனவே தற்போதைய அரசியல் சூழல் பற்றி உங்களுக்கே தெரியும். நிர்வாக சீர்பாடுகள், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துறக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்துக்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன.
ம்.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் எதிர்த்து நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் விதத்தில் என்னுடைய படங்களில் நடிப்பதை குறைத்து கொண்டு நிறுத்திவிட்டு இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய கமிட்டாக இருக்க படத்தை முடிச்சுட்டு முழு நேர அரசியலில் இறங்கப் போகிறேன்.
ம். ம். ம்.
அரசியல் எனக்கு இன்னும் ஒரு தொழில் கிடையாது, அது என்னை வந்து கடைசி படம் அப்படின்னு சொல்றாரு.
வெங்கட் பிரபு படம் தான் கடைசி படம்.
இன்னொன்று, எனக்கு அது வந்து வேட்கை, நான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு திருப்பி செய்யக்கூடிய நன்றியாக இந்த அரசியல் பயணத்தை தான் பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய முதல் அறிக்கையை விட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, நேரடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு இந்த கடிதம் முடியுது. நேரடியாக அவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது ஒரு இது.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் மட்டும்தான், நேஷனல் பாலிடிக்ஸ் இல்லை.
ஆமாம், த இல்லை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன், சட்டமன்ற தேர்தலுக்கு தான் நேரடியாக வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள பிளவுவாத அரசியல், ஊழல் மலிந்த அரசியல், இது எல்லாத்தையும் ஒழிச்சுட்டு நல்ல அரசியலை கொண்டு வரப்போகிறேன். இந்த லெவலில் ஒரு இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் கூட பெரிய அளவில் கொள்கையெல்லாம் இல்லாதவங்க தான் அதிக வருஷம் ஆண்டிருக்காங்க.
ம். ஆமாம்.
அதனால் ஜாஸ்தி வச்சிருக்கிறது தான் பிரச்சனை. கொள்கை கொள்கையெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் தான் இங்கேயும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம விஜய் கிட்ட எதிர்பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை.
எம்ஜிஆர் சிம்பிளாக அண்ணாயிசம்னு முடிச்சிட்டாரு.
முடிச்சுட்டு போயிட்டாரு.
ம்.
அரசியலிருந்து நேரடியாக இதற்கு வாழ்த்துக்கள், சங்கடங்கள் எல்லாம் சீமான் முதல்ல சொல்லியிருக்காரு. கட்சி ஆரம்பிப்பது எளிது, தொடர்ந்து நடத்துவது தான் சிரமம்.
ம்.
வென்றால் வாழ்த்துக்கள், அவருடைய வாக்கு அவருக்கு, என்னுடைய வாக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி பட்டும் படாமல் அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஜெயக்குமார் வந்து எம்ஜிஆர் போல ஒரு இமேஜை கொண்டு வரணும்லாம் முயற்சி பண்ணாங்கன்னா அது வீழ்ச்சிக்குத்தான் தள்ளும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் ஷேட்லேயே பதில சொல்லியிருக்கார்.
ம். அதிமுக எதிர்க்கிறது
அதிமுக எதிர்க்கிறது இல்லை,
அது மாதிரி
ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், புரட்சி தலைவர் மாதிரி யாரும் இனிமேல் பிறக்க முடியாது. இனிமேல் அவர் வந்து ஒரு ஒரு தெய்வ பிறவி. அந்த தெய்வ பிறவி மாதிரி சித்தரிச்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அது வீழ்ச்சி. அதனால் வந்து தலைவர் வந்து தலைவர் தான், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான்.
எல்லாம் யாராக இருந்தாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆக முடியுமா?
எங்க வாக்கு எல்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃபென்ஸுக்கு போறார்.
ம்.
பேசிக்காக இதில் என்னன்னு பார்த்தா, ஏற்கனவே நம்ம பேசுனதுதான், தமிழ்நாட்டு அரசியலில் திமுக என்கிற கட்சி தொடர்ச்சியாக நான்கைந்து தேர்தல்கள், edappadi க்குன்னு கணக்கு வச்சா எட்டு தோல்விகள் அவருக்கு, எட்டு தோல்வி edappadi ங்கிறாங்க.
ஆமாம்.
எட்டு தோல்வி edappadi ங்கிறது என்னன்னா தொடர்ச்சியாக எட்டு வெற்றிகளை திமுக பெற்றிருக்கிறதுங்கிறது தான் அதனுடைய பொருள். ஸோ திமுகவுக்கு எதிரில் அந்த அரசியல் இதுல வந்து அதிமுக இருந்த இடத்தில் இரட்டை இலை என்கிற அந்த சின்னத்தை தாங்கி அதற்கு தலைவராக இருக்கக்கூடிய கரிஸ்மேட்டிக் லீடர் அங்கு இல்லை.
ம்.
edappadi palanisamy ஆலோ பன்னீராலோ சின்னம்மாவாலோ டிடிவியாலோ யாருமே நிரப்ப முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அந்த கட்சிக்குன்னு விழக்கூடிய வாக்கு சதவீதம் கூட தொடர்ச்சியாக விழுவதில்லை. அப்படின்னா இந்த தலைமையை edapadi உடைய முகத்துக்கு அந்த ஈர்ப்பு இல்லைன்னு தொண்டர்கள்ல இருந்து எல்லாருமே, அதுக்கு ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம்லாம் ஒன்றும் இல்லை, தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இந்த இடத்துல தான் எல்லாருக்கும் அந்த ஆசை வருது. மக்கள் செல்வாக்கு, ரசிகர்கள் பலம், ஒரு இடத்துக்கு போய் நின்னா தன்னை போல ஆயிரக்கணக்கில் கூட்டம் கூடுகிற அந்த செல்வாக்கெல்லாம் இருப்பவர்களுக்கு அது மேலே ஒரு ஈர்ப்பு வர்றதுன்னா அந்த அரசியலை பேசணும்னா திமுக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு நீங்கள் திமுகவை எதிர்ப்பது வெறும் திமுகவின் சித்தாந்தத்தையோ கொள்கையோ எதிர்ப்பதாக பார்க்கப்படாது. திமுக ஆட்சியில் இல்லாதப்ப திமுகவை எதிர்த்தீங்கன்னா திமுகவுடைய அரசியலான அதனுடைய கொள்கைகளை, சமூக நீதியெல்லாம் எதிர்க்கிறதா பார்க்கப்படும்.
ம் சமூக நீதி,
திமுக ஆட்சியில் இருக்கும்போது எதிர்த்தீர்கள்னா அது ஆன்டி இன்கம்பன்சி, நீங்கள் தான் பொறுப்பில் இருக்கீங்க, பொறுப்பில் இருப்பவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம்னு அதுக்கு ஒரு பாலிஷ்டான ஒரு கதை சொல்ல முடியும்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக எங்கெல்லாம் லேக் ஆகுது, குறிப்பாக edappadi palanisamy எங்கெல்லாம் லேக் ஆகுறாருங்கிறது வந்து அதை எடுத்துக்கொள்வதற்கு செலிபிரிட்டிகள் இது மாதிரியான நடிகர்களுடைய கட்சிகளுக்கு ஒரு இடம் இருக்கும், அதை ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி ஒரு செல்வாக்கு மிகுந்த நடிகர், அப்போ தமிழ்நாட்டின் அனைத்து வீடுகளுக்கும் முகம் சென்று பதிந்த செல்வாக்கு மிகுந்த ஒரு நடிகர் அரசியல் களத்தில் நேரடி அரசியலுக்கு வருகிறார், தேர்தலில் நிற்கிறார் என்றால் அதற்கு அச்சப்பட வேண்டியது தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்று இருக்கக்கூடிய அரசியல்ல அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணி அந்த இடத்தில் இந்துத்துவத்தை, மத அரசியலை பிரதானமாக்கி நாம் அந்த இடத்துக்கு வரணும், ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ நாம இருக்கணும்னு விரும்பக்கூடிய அந்த பாஜகவுடைய நோக்கத்தை பின்னாடி தள்ளும்.
அப்படின்னு
அவங்க என்ன விரும்புறாங்கன்னா இங்க வெறுப்பரசியலே இருக்கக்கூடாது, திமுக அதிமுக இரண்டுமே திராவிட கட்சிகள், அந்த திரா அண்ணா சொன்னதை யாரு நல்லா செயல்படுத்துவோன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு கட்சியுமே ஐம்பது அறுபது வருஷமா போட்டி போட்டுட்டு இருக்குன்னு வைங்களேன். இந்த இடத்தில் அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு edapadi உடைய போதாமைகளால் அதை நகர்த்தி வச்சுட்டு அண்ணாமலை மேல பெட்டு கட்டி பாஜகவை மத அரசியலை இங்க பிரதானப்படுத்துற அந்த பாஜகவுடைய நோக்கம் இங்க அடிபடும்.
ம்
ஏன்னா பாஜகவை விட அண்ணாமலையை விட விஜயும் விஜய் செய்வதாக சொல்லக்கூடிய இந்த அரசியலுக்கும் தமிழ்நாட்டில் பெட்டரான ரிசப்ஷன் இருக்கும்.
ம்
எல்லாரையும் இன்க்ளூட் பண்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறாரு. ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லான ஒரு நடிகர், இளைஞர்கள் பெண்கள் சப்போர்ட் நிறைந்த ஒரு நடிகர். இவர் இவர இவருடைய செல்வாக்கு வந்து அண்ணாமலைக்கு ஒத் சொந்த ஊரிலேயே சொந்த சாதி மத்தியிலேயே ஒத்த ஓட்டு குப்புசாமியாக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு உண்மையான கரிஸ்மா என்றால் என்ன அப்படிங்கிறத edapadi க்கும் அண்ணாமலைக்கும் இது காட்டும்.
குப்புசாமி. ம்
திமுக பிரச்சனை இல்லை, அது ஆளுங்கட்சியாக இருக்கிறது. மக்கள் மத்தியில் சென்று வென்று தொடர்ச்சியான தேர்தல்களில் வெற்றி பெற்று தன்னுடைய
அது கவர்ச்சி அரசியல் ஆளுங்கட்சி கிடையாது, கொள்கை பேசிய ஆளுங்கட்சி ஆனங்க ஒரு இயக்கம்.
ஒரு மிகப்பெரிய தங்கம் மாதிரி ஜொலிக்கக்கூடிய நாயக பிம்பம் எம்ஜிஆர்.
ம்
நீங்க எம்ஜிஆருக்கு முன்பு இருந்து நடிப்பிசை புலவர் காலத்திலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் வரைக்கும் எடுத்துட்டாலும் மக்கள் மத்தியில் அப்படி ஒரு கிரேஸ்ஃபுல்லான ஒரு அவ்வளவு கவர்ச்சி மிகுந்த நடிகர்னு எம்ஜிஆர் தான் எல்லாத்த விடவும் உயரமா இருப்பார். அவ்வளவு கரிஸ்மா கொண்ட நடிகரை எதிர்த்தே அரசியல் செய்த கட்சி திமுக. அந்த கட்சிக்கு நாயக பிம்பம் தேவையில்லை. நாலேஜு கொண்ட கொள்கைக்கு உண்மையாக இருப்பது, அந்த கொள்கையை போட்டு வைத்த தலைவர்களின் வழியிலிருந்து பிசகாமல் நடப்பது, அது நடக்கும் வரைக்கும் அதற்காக ஓட்டு போடக்கூடிய ஆட்கள் ஓட்டு போடுவார்கள்னா அதோட செட்டப். இது நீதி கட்சி என்கிற பெயரில், திக என்கிற பெயரில், திமுக என்கிற பெயரில் இத்தனை கா நூறாண்டு காலம் இருந்தாலும் ஒரு பக்கம் இது இருந்துகிட்டே தான் இருக்கு. இதை யார் எதிர்ப்பதுங்கிறது வேணா ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாமே தவிர, ஒரு பக்கம் இந்த சூத்திர அரசியல், சமூக நீதி அரசியல் வந்து கண்டினியூஸாக போயிட்டே தான் இருக்கு. ஸோ இதை எதிர்க்கக்கூடிய இடத்தில் அண்ணாமலை தான் வந்து ஃபிட் ஆயிருவோமா, edappadi palanisamy பணத்தை விட்டு நாம ஃபிட் ஆயிருவோமா அப்படின்லாம் முயன்று கொண்டு இருக்கும்போது விஜயுடைய அரசியல் வருகை அவர்களுக்கு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா ஜெயக்குமார் இவ்வளவு வேகமாக வந்து ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி தான் எங்க கட்சி வாக்கெல்லாம் போகாதுங்க அப்படின்னா போயிட்டு இருப்பதே அவர்கள் கட்சி வாக்கு தான்.
ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம்
அது விஜய்க்கு போறது ரொம்ப சுலபம், bjp க்கே போக தொடங்குதுங்கிறதான் பிரச்சனை.
அது இப்போ ஸ்டாப் ஆக போகுது.
ம்
அதுதான் முக்கியமான இதில் வந்து
முதல் ஆளா ரெண்டு பேர் வந்து வாய் கொடுக்குறாங்க.
ம்
ஒன்னு நாம் தமிழர், இன்னொன்னு ஜெயக்குமார்.
ம்
ஏன்னா அதிமுகவுடைய இயல்பான வாக்கு வங்கியவே அந்த பேக்கையே காப்பாற்ற முடியாத தலைமையாக edapadi இருக்கிறார் என்பதால் தான் அது பாஜகவுக்கு கொஞ்சம், டிடிவிக்கு கொஞ்சம், சின்னம்மாவுக்கு கொஞ்சம், ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு.
ம்
அது போக ஒரு கட்டம் வந்து பெண்கள்லாம் வந்து திமுகவுக்கே வாக்களிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமையில் விஜய் மாதிரியான ஒரு நடிகருடைய வரவு எங்கிருந்து வாக்குகள்? ஏன்னா இந்திய தேர்தல்கள் என்பது அல்ல அல்ல குறையாத வாக்குகள் கிடையாது. இருக்கிற வாக்குகளை யாரெல்லாம் எவ்வளவு பங்கு போட்டுக் கொள்கிறார்கள், எவருக்கு அதை எடுத்துக்கொள்வதற்கான திறன் இருக்குங்கிறதா. அப்ப அவர்களுக்கு அந்த பயம் இருக்கு. அவர் ஜெயக்குமார் ரியாக்ட் பண்றார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா seeman ரியாக்ட் பண்ணுவதற்கும் அதற்கு அதுதான் காரணம்.
ம்
இத்தனை காலம் வரைக்கும் நடிகர்களுக்கு நாடாளும் ஆசை எதுக்கு, அரசியலை பத்தி உனக்கு என்ன தெரியும், சித்தாந்தம் இருக்கா, கொள்கை இருக்கா அப்படின்லாம் ஹார்ஷா கேட்டுட்டு இருந்த ஆசாமி இன்றைக்கு பூசு நாப்புல வரட்டும், அவர் ஓட்டு எனக்கு, அவருக்கு என் ஓட்டு எனக்குன்னு அவர் பம்முவதற்கான காரணமும் அதுதான். நீங்க விஜய் மேல வந்து வந்தேரி பட்டமோ ஏதோ கட்டுவதற்கு வாய்ப்பில்லை. ரெண்டாவது செல்வாக்கு மிகுந்த நடிகர். ரெண்டு சீமானுக்கு எப்படி இளைஞர்கள் தான் புதிய வாக்காளர்கள் தான் சீமானுக்கு ஓட்டு போடுபவர்களாக இருக்கிறார்களோ அதே மாதிரி விஜய்க்கும் அப்படியான ஒரு செட்டப் தான் இருக்கு.
ம்
அப்போ அந்த பங்கு அங்கிருந்து போகும் என்கிற அச்சம் வந்து சீமானுக்கும் வருது. டீஸ்டாக்குகளை பொறுத்த வரைக்கும் இது வேடிக்கை பார்க்க வேண்டிய இடம், வேடிக்கை பார்க்க வேண்டிய இடம்.
சொகுசாக வேடிக்கை பார்க்கலாம்.
முக்கியமா வந்து கடந்த காலங்களில் பாஜக இந்த அளவுக்கு தீவிரமாக தமிழ்நாட்டை குறிவைக்காத ஒரு காலத்தில் ஒரு நடிகனுக்கு நாடாளும் ஆசை எதற்கு? நாடாளும் ஆசை இவர்களுக்கு எந்த தைரியத்தில் வருகிறது?
ம்
இவர்களுக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும் அப்படின்லாம் கேட்கக்கூடிய சொகுசெல்லாம் இன்னைக்கு இல்லை. யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாஜக உள்ளே நுழைவது, பாஜகவுடைய அரசியலுக்கு களத்தை தயார் செய்வது என்பதை விட ஒரு நடிகர் நாடாளுவதுங்கிறது எந்த விதத்திலையும் ஆபத்தாக இருக்க முடியாது. பாஜகவுடைய அஜெண்டாவை பின்தள்ளுவதற்கு, அவர்கள் வரக்கூடிய வேகத்தை வீரியத்தை குறைப்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் செல்வாக்கு மிகுந்த நடிகர்கள் அத்தனை பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு வந்து தேர்தல்களில் போட்டி போட்டா கூட தப்பு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ம் அதான் குன்றின் மேல் நின்று யானை போர் கண்டாட்டல்மாங்க இல்லையா?
ம்
யானைகள் சண்டை போடும்போது பக்கத்துல இருந்து பார்த்தா தான் பிரச்சனை நமக்கு.
ம்
அழகா சொகுசான இடத்துல இருந்து வேடிக்கை பார்க்கறதுங்கிறது வந்து டீஸ்டாக்குகளுடைய இப்போதைய பணியாக இருக்கணும். தேவையில்லாமல் வந்து உள்ளே வந்து இடுக்கு கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன்னா இப்ப விஜயகாந்த் கூட வம்படியாக என்னுடைய இதை மண்டபத்தை இடிச்சுட்டாங்க ஒப்பாரி வைப்பதற்கு.
இடிச்சாங்க அப்படின்னு ஒரு கிளைம்.
ஏன்னா அதற்கு முன்பு கலைஞர் மீது அவர் வந்து தகப்பன் ஸ்தானத்துல வச்சு ஒரு இமேஜை பில்டப் பண்ணிட்டார்.
ம்
அதிலிருந்து விலகி வந்து அவரை எதிர்ப்பதற்கு அவருக்கு ஒரு காரணம் வேணும், அதற்காக தான் அதை கிரியேட் பண்றார்.
காரணம் வேணும்.
அப்படி ஒரு காரணத்தை, ஏன்னா விஜய்க்கும் அது மாதிரி ஒன்று. விஜயோடைய அப்பா வந்து கலைஞருடைய கதை வசனத்தில் படங்களை இயக்கியவர், இயக்குனர்.
பல படங்களை
அவர் வந்து எம்ஜிஆர் இருந்த காலத்திலேயே ஒரு திமுக காரராக அறியப்பட்டவர்.
அறியப்பட்டவர்.
அப்படி இருக்கிற இடத்திலிருந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை இன்றைக்கு எதிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் தேவைப்படுது. அதை அவர்கள் விரும்புகிறாரோ இல்லையோ, இங்க இருக்கக்கூடிய புரோக்கர்களில் பலர் விஜய் டிபியை வச்சுட்டு போய் திமுகவை சீண்டுவது, விஜயை சீண்டுவது, இதற்காக பல நூறு அக்கௌண்ட்டுகளை ஆரம்பிச்சு ஒரு ஆபீஸ் போட்டு உட்கார்ந்து ஊடக பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
ம் திமுக டிபி வச்சுட்டு வந்து விஜயை சீண்டு ம்
இதை வந்து கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக நம்ம தொடர்ச்சியா கண்காணிச்சுட்டு வர்றோம், அம்பலப்படுத்திட்டு வர்றோம்.
நம்ம கண்காணிச்சுட்டு
ஆனால் இதற்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காத விதத்துல திமுக தலைமையை பாருங்க, முப்பது லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்கிறான் சீமான்.
ம்
அவனுக்கு என்ன இடத்தை அது கொடுக்குது?
ம் ஒரே ஒரு தடவை.
இந்தியாவையே ஆளுகுது பாட்ஷா. அவங்க அப்பன் சத்தான்னு போன் பண்ணார், அதுதான் அவங்களுக்கு கொடுத்த மரியாதை.
ஆமாம், மரியாதை.
அந்த மரியாதையை கூட அவனுக்கு காப்பாத்திக்கிறதுக்கு அவன் யோக்கியதையற்றவன்கிறத தனிப்பட்ட விஷயம். ஆனால் இவ்வளவுதான் கொடுக்கணும். அண்ணாமலைங்கிற ஆசாமி என்னதான் நீ பண்ணிட்டு வா, நீ உனக்கு என்ன பொறுப்பு இருக்கு?
ம்
உனக்கு அப்படி ஏதாவது பேசணும்னா உனக்கு பக்கத்திலேயே எல்முருகன் இருக்கிறார், மத்திய இணையமைச்சர், ஸ்டேட் மினிஸ்டர், அவரை பேச சொல்லு, பதில் சொல்லுவோம்.
ம் பதில் சொல்லுவோம்.
ஒன்றியத்தில் இருப்பவர்கள், அமைச்சராக இருப்பவர்கள், அதிகார பொறுப்பில் இருப்பவர்கள், அவர்கள் பேசட்டும், பதில் சொல்லுவோம். உனக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம், நீ வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவனுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அது அதுல இருந்து தொண்டர்கள் கத்துக்கிறதுக்கு ஒண்ணு இருக்கு.
கட்சி தலைமையினுடைய மூவ் எப்படி இருக்கோ அதுதான் வந்து அந்த ஒரு உல்ஃப் பேக் சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஆல்ஃபாவுடைய மூவ் தானே ரொம்ப முக்கியமானது.
ம் ம் அவர்கள் திட்டினாலுமே கூட பிரதான இடம் என்பது அதிமுகவுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ம் ம்
அவர்களிடம்தான் அந்த வாக்கு பலம் இருக்கு. திமுகவுக்கு எதிரி என்றால் அது அதிமுக தான். அது அதிமுகவை
அஃபீஷியலியும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக தான்
அதுதான் கள நிலவரமும் அதுதான். ஒரு தேர்தலில் அதிமுகவை விட அதிக வாக்கு வங்கியை யாராவது நிரூபித்தால் அதற்கு பிறகு நேரடியாக அவர்களை எதிர்ப்பது எதிர்க்கக்கூடிய இடத்துக்கு போகலாம். அது வரைக்கும் அதிமுக தான் பிரதான எதிர்க்கட்சி, அதுதான் வலிமை கொண்ட எதிர்க்கட்சி.
எதிர்கட்சி.
அதனால அந்த இடத்துல இருந்து நம்ம நகருவதற்கு ஒன்றுமில்லை. அவர்கள் போட்டி வரட்டும், எலெக்ஷன்ல நிக்கட்டும், தங்களுடைய சத்துக்களை ஒவ்வொருத்தரும் நிரூபிக்கட்டும். எலெக்ஷன் களம் வந்து களை கட்டுது. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி நாலுலேயே அவர் போட்டியிடலாம்.
ம்
இறங்குறதுன்னு ஆச்சு, கட்சி ஆரம்பிச்சாச்சு, கொடி அறிவிச்சு இடத்துல புறப்படலாம். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறார், அதுல என்ன கணக்கு இருக்குன்னு தெரியல, வரட்டும். இதில் டி ஸ்டாக்குகளோ திமுக தொண்டர்களோ ரியாக்ட் பண்ணுவதற்கு அல்ல கடந்த காலம் மாதிரி எம்ஜிஆர் காலம் மாதிரி நடிகனுக்கு என்ன தெரியும்னு கேட்பதற்கான இடம் இல்லை. அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அது BJP க்கும் BJP யுடைய பிராக்சிகளுக்கும் தான் இது மாதிரியான செல்வாக்கு மிக்க நடிகர்களுடைய என்ட்ரி என்பது ஆபத்து.
ம்
அதனால்தான் அவங்க ரெண்டு பேரும் பதறாங்க. நேரடியாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் ஒரு முன்னாள் அதிமுக அமைச்சரும் மீடியா முன்னாடி வந்து முதல்ல ரியாக்ட் பண்றாங்கன்னா எங்க இது ஓட்டை ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு புரியறதால தான் பண்றாங்க. இங்கு எங்க எடுத்துக்க முடியுமோ, எந்த தொட்டி திறந்திருக்கோ அங்கிருந்து தான் எடுப்பாங்க. அவர்கள் டீல் செய்யட்டும். இவர்கள் எதிர்த்து திமுகவை எதிர்த்தே தமிழக வெற்றி கழகம் பேச ஆரம்பித்தாலும் கூட தேர்தலில் வென்று அதிமுகவை விட அது காமிச்சாதான் நேரடி எதிரியாக மாற முடியும்.
தன்னுடைய பலத்தை காமிக்கணும்.
நாம் அந்த இடத்த வந்து சோசியல் மீடியா இருக்கு, செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால கொடுப்பதுங்கிறது வந்து அர்த்தமற்றது.
கரெக்ட்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.